கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஏன் உனக்கு அவ்வளவு மெல்லவா கேக்குது?
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வத வதச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறைச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறைச்சி போடு செல்ல கண்ணு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
பட்டுக்கோட்டை அம்மாளு உள்ளுக்குள்ள என்னாளு, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. பட்டுக்கோட்டை அம்மாளு அம்மா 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 உள்ளுக்குள்ள என்னாளு, பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
செஞ்சாலும் சொந்தமும் வண்ணமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் வண்ணமும் பேரு சொல்லும். இந்த குடும்பாரி கோயில் அதில் நீதானே சாமி. இங்க.